வணக்கம். வாகீச கலாநிதி திரு கி. வா. ஜகந்நாதன் அவர்களின் ஆலைக்கரும்பு என்ற நூலிலிருந்து பல கட்டுரைகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது பார்க்க போவது அம்பிகையின் திருமஞ்சனம். உலகமெல்லாம் தன் திருவுருவாக படைத்த பெருமாட்டியாகிய அந்த பராசக்தி தன்னுடைய சிங்காதனத்தில் வீற்றிருந்தாள். மகிஷாசுரனையும் பண்டாசுரனையும் அழித்து தேவர்களுக்கு இன்பம் நல்கிய பெருமிதமும் கருணையும் பொங்கு அம்பிகை புன்முறுவல் பூத்த திருமுகத்தோடு அமர்ந்திருந்தாள். இந்திராதி தேவர்கள் எல்லாம் அந்த பெருமாட்டியின் திருவருள் இல்லாவிட்டால் தாங்கள் இருந்த இடம் புல் முளைத்து போயிருக்கும் என்பதை உணர்ந்து பராசக்தியை பாராட்டி கொண்டே இருக்கிறார்கள். அன்னையினுடைய அருட்பார்வை பெற்று காலனியம் வென்ற முனிபுங்கவர்கள் அந்த பெருமாட்டியின் பெருங்கருணை திறத்தை நினைந்து நினைந்து உருகி புலகம் போர்த்து ஆனந்த கூத்தாடுகிறார்கள். இவ்வாறு இருக்க இந்த பூ உலகத்தில் லோகமாதாவின் மந்திரங்களை ஜபம் செய்தும் திருவுருவத்தை தியானித்தும் ஸ்ரீ சக்கரத்தில் அம்பிகையை மேவச் செய்து பூஜித்தும் அபிஷேக ஆராதனை செய்தும் அன்பர்கள் வழிபடுகிறார்கள். ஆறுயிர்களை எல்லாம் குழந்தைகளாக படைத்த அன்னை தேவரும் முனிவரும் மனிதரும் இவ்வாறு பாராட்டியும் போற்றியும் வழிபட்டு வருவதைக் கண்டு மகிழ்ந்து வீற்றிருக்கிறார். இந்திரலோகத்தில் திடீரென்று அமரர் அரசனுக்கு ஒரு நினைவு உண்டாயிற்று. நம்முடைய அன்னைக்கு தேவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஆராதனையை நடத்த வேண்டும் என்ற விருப்பம் அவனுக்கு எழுந்தது. அம்பிகையின் பெருமைக்கும் தம்முடைய பதவிக்கும் ஏற்றபடி அந்த பூஜை மிக மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்று அவன் எண்ணினான். உடனே என்ன செய்தான்? தேவர்களை எல்லாம் அழைத்து தன் கருத்தை வெளியிட்டான். அம்பிகைக்கு அபிஷேகம் செய்ய வேண்டிய திரவியங்களும் அர்ச்சனைக்கு வேண்டிய மலர்களும் நிவேதனத்துக்கு வேண்டிய உணவு வகைகளையும் மிக விரிந்த வகையில் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு சொன்னான். இதுக்காரும் யாரும் செய்து அறியாத மகா பூஜையாக அது இருக்க வேண்டும். தேவ மன்னன் செய்த பூஜையைப் போல நம்மால் செய்ய முடியுமா என்று பூலோகவாசிகளும் காட்டுவாசிகளாகிய முனிவர்களும் எண்ணி ஏங்க வேண்டும். என்ன வருணா, சொல்வது தெரிகிறதா என்று கர்ஜனையோடு கேட்டான் இந்திரன். மகாராஜா நினைத்தால் ஆகாத காரியம் என்ன இருக்கிறது? அபிஷேகத்துக்கு வேண்டிய தீர்த்தங்களை கொண்டு வரும் பொறுப்பை அடியேன் ஏற்றுக்கொள்கிறேன். 7 கடல்களையும் வேண்டுமானாலும் கொண்டு வந்து விடுகிறேன். சர்வ லோகங்களிலும் உள்ள நதிகளையும் அழைத்து வருகிறேன். எம்பிராட்டியின் திருமேனி குளிர திருமஞ்சனம் செய்வோம் என்று வருணன் கூறினான். உன்னுடைய செய்தி என்ன என்று வாயுவை நோக்கி கேட்டான் இந்திரன். மணமுள்ள மலர்களையும் தூபத்துக்கு வேண்டிய பொருள்களையும் நான் கொண்டு வந்து விடுகிறேன். ஒரு மலரை விட்டு வைக்காமல் எல்லாவற்றையும் பறித்து வந்து விடுகிறேன் என்றான் வாயுதேவன். பல வகை நிவேதங்களை சித்தம் செய்து சமர்ப்பிக்கிறேன் என்றான் அக்னி தேவன். வேண்டிய ஆடை ஆபரணங்களை தருகிறேன் என்றது கற்பகம். அபிஷேகத்துக்கு வேண்டிய பாலை தருகிறேன் என்றது காமதேனு. இப்படியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொருளை தொகுத்து தருவதாக வாக்களித்தார்கள். அம்பிகையின் பூஜை உலகம் கண்டறியாத பெருவிழாவாக இருக்கப் போகிறது என்ற நினைவினால் பூரித்தான் ஆயிரம் கண்ணன்.
இந்த பூஜையை கண்டு அம்பிகையே பிரமிப்பை அடைந்து தன்னை பாராட்டுவாள் என்று கூட எண்ணி தனக்குள்ளே கிளுகிளுத்து மகிழ்ந்தான். இந்திரன் அம்பிகையின் திருச்சன்னிதானத்தை அடைந்தான். தாயே, எங்களுடைய வாழ்வையெல்லாம் நிலைநிறுத்தி பாதுகாக்கும் உன்னை பூஜித்து வழிபடும் ஆசை எனக்கு உண்டாகி இருக்கிறது. பூவுலகத்திற்கு சென்று அங்குள்ள ஆலயங்களில் உன்னை நான் வழிபட்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு திருப்தியே உண்டாகவில்லை. உன்னுடைய சொந்த இடத்திலே எங்கள் பெருமைக்கு ஏற்ற வகையிலே மிக மிக பெரிய பூஜையாக நடத்த வேண்டும் என்று தீர்மானம் செய்திருக்கிறேன். திருவுள்ள சம்மதம் அருள வேண்டும் என்று பணிவுடன் கேட்டான். அம்மை சிறிது நேரம் பேசாமல் இருந்தாள். பிறகு புன்முறுவல் பூத்தாள். என்னை அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடும் முறை மனுலகத்துக்கு ஏற்றது. என்னுடைய விக்கிரகம் முதலியவற்றை அப்படி பக்தர்கள் பூஜிக்கிறார்கள். சாட்சாத் என்னையே பூஜிக்க வேண்டுமானால் அது உங்களால் முடிகிற காரியமா என்று கேட்டாள் தாய். என்ன அப்படி சொல்கிறாய் தாயே? மனிதர்கள் சக்தி எங்கே? எங்களுடைய பேராற்றல் எங்கே? வருணன் வழங்கும் புனலில் மிகச்சிறிய அளவினால் அவர்கள் திருமஞ்சனம் ஆட்டுகிறார்கள். உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் சேர்ந்து பூஜை செய்தாலும் அது மிகவும் அற்ப அளவிலேதான் இருக்க முடியும். எங்கள் பூஜை அப்படியாயிருக்கும். அதையும் அருள் கொண்டு பார்த்து விட வேண்டும் தாயே என்றான். அன்னை சிரித்தாள். அப்படியா, சரி, உன் இஷ்டப்படியே ஆகட்டும் என்று தன் உடம்பாட்டை தெரிவித்துக் கொண்டாள். அன்று அமரலோகமே அல்லோலகல்லோலப்பட்டது. அசுரர்களிடமிருந்து விடுதலை பெற்று மீண்ட காலத்திலே கூட அத்தனை ஆரவாரம் இருந்தது இல்லை. தேவியின் மகா பூஜைக்காகத்தான் அவ்வளவு முழக்கம், பரபரப்பு, வேகம், ஆட்டம், ஓட்டம் எல்லாம். இந்திரனுக்கு தலைகால் புரியவே இல்லை. வாயுவுக்கோ கால் நிலை கொள்ளவில்லை. வருணன் எழும்பியும் குதித்தும் ஓடியும் துள்ளியும் தன் ஊக்கத்தை வெளிப்படுத்துகிறான். அக்னி வேகத்தோடு சீறுகிறான். அம்பிகையின் பூஜைக்குரிய திரவியங்கள் குவிந்தன. அதை பார்த்து பார்த்து பூரித்து போனான் இந்திரன். எல்லாம் அம்பிகையின் திருச்சன்னிதானத்தை அடைந்தன. பூஜை ஆரம்பித்தது. வேதங்கள் கோஷித்தன, ஆகமங்கள் முழங்கின, கின்னரர் கீதம் பாடினர், வித்யாதரர் வீணை வாசித்தனர், முனிப்பொங்கவர்கள் மந்திரங்களை உச்சரித்தனர். இந்திரனே தன் கையால் பூஜை புரிந்தான். இதோ இது ஆகாச கங்கை, இதோ இது பூலோக கங்கை, இதோ இது பாதாள கங்கை, இதோ இது பாற்கடல் என்று சொல்லி சொல்லி வருணன் அபிஷேக நீரையும் பிற பொருள்களையும் எடுத்து எடுத்து தந்தான். திருமஞ்சனமாயிற்று. அமர மடந்தையர் உடனிருந்து அம்பிகையின் குறிப்பறிந்து பணி செய்தனர். இந்திராணி இந்திரனுக்கு அருகில் இருந்து வேண்டியதை செய்தாள். அபிஷேகம் ஆயிற்று. அம்பிகையின் சேடிகளது உதவி கொண்டு இந்திராணி முதலியோர் அம்பிகை அலங்கரித்தார்கள். பிறகு அர்ச்சனை தொடங்கியது. தூப தீப நைவேத்தியங்கள் ஆயின. வேதகானமும் பிற சோத்திரங்களும் நடைபெற்றன. தும்புரு நாரதர் யாழ் வாசித்தனர். அம்பிகையின் அந்தரங்க பக்தராகிய துர்வாச முனிவர் இவ்வளவையும் பார்த்து கொண்டு ஒரு தனி இடத்தில் இருந்தார். பூஜை ஒருவாறு நிறைவெய்தது. அம்பிகை யாவருக்கும் விடை கொடுத்து அனுப்பினாள். இந்திரன் உடம்பையே மறந்து ஆனந்த கடலில் ஆழ்ந்திருந்தான். தன் அரண்மனை சென்றான். எத்தனை அற்புதமான பூஜையை நம்மாலன்றி வேறு யாரால் செய்ய முடியும் என்ற செருக்கு அவன் உள்ளத்தில் மீதூர்ந்து நின்றது.
தனியே இருந்த துர்வாசர் அமரர் கூட்டமெல்லாம் போனவுடன் அம்பிகையை அணுகி அவள் திருவடியில் விழுந்து எழுந்தார். அப்பெருமாட்டியின் திருமுக மண்டலத்தில் இயற்கையாக உள்ள நிலா முறுவலை அப்போது அவர் காணவில்லை. அத்தகைய நிலையில் அவர் அம்பிகையை தரிசித்ததே இல்லை. அவர் உள்ளத்தில் இன்னதென்று சொல்ல முடியாத வேதனை உண்டாயிற்று. தாயே, இன்று நடந்த பூஜையில் உன்னுடைய திருவுள்ளம் பேரு வகையை அடைந்திருக்க வேண்டுமே. தேவர்களுக்கும் இந்த நல்ல காரியத்தை செய்ய அறிவு உண்டாயிற்று. உன் திருவுருளை என்னவென்று சொல்வேன் என்று பணிவாக சொன்னார். அம்பிகை உடனே பேசவில்லை. என்று பெருமூச்சு விட்டாள். என்ன சொன்னாய்? பூஜை என்றா சொன்னாய்? அமர்க்களமாக அல்லவோ இருந்தது, இங்கே பார் என்றாள். துர்வாச முனிவர் பார்த்தார். அம்பிகையின் திருமேனி கொப்பளம் கொப்பளமாக இருந்தது. இது என்ன என்று பதறி துடித்துடித்து போனார் முனிவர். இதுதான் அவர்கள் செய்த பூஜையின் பயன் என்றாள் அம்பிகை. சப்த சாகரங்களும் நதி தீர்த்தங்களும் கொண்டு அபிஷேகம் செய்தார்களே. ஆம், அது உண்மைதான். ஆனால் அவற்றை தம்முடைய அகங்காரத்திலே கொதிக்க வைத்து அபிஷேகம் செய்தார்கள். இது என்னால் சகிக்க முடியவில்லை. அக்னியின் மத்தியிலே ஆனந்த கூத்தாடும் எனக்கு அகங்கார தீயினுடே ஒரு கணமும் இருக்க ஒண்ணாது. இந்திரன் செய்த அபிஷேகத்தில் அவன் அகங்கார வெம்மைதான் இருந்தது. அதனால் என் தேகம் கன்றி போய்விட்டது. அவன் வீசிய மலர்களில் அவனுடைய ஆணவத்தின் நாற்றம் அடித்தது. அவன் அணிவித்த ஆடை ஆபரணங்களில் அவனுடைய அகம்பாவம் இருந்து உறுத்தியது. ஐயோ, அவன் செய்த நிவேதனங்கள் அத்தனை ஒரே கசப்பு, அகந்தையில் சுவையில் ஊறிப்போன கசப்பு. இதை கேட்டு துர்வாசர் கலங்கினார். ஒன்றும் சொல்ல தோன்றாது பிரமை பிடித்து நின்று விட்டார். அம்பிகையின் திருமேனியிலே கொப்பளங்களை கண்ட கண்களை குத்தி கொள்ள வேண்டுமோ என்று விம்மினார். அம்பிகையே, இந்த கொப்பளங்கள் ஆற வழி இல்லையா என்று அந்த விம்மலுக்கிடையே கேட்டார். உண்டு உண்டு, அது எனக்கு கிடைக்கும், பொறு என்றாள் மகாமாதா. மாலையில் மீண்டும் அம்பிகையை தரிசிக்க வந்தார் துர்வாசர். உள்ளே புகுந்தார். அம்பிகை ஆனந்தமாக ஹா ஹாகாரம் செய்தபடியே அசைந்து அசைந்து இன்பத்திலே மூழ்கியிருந்தாள். அவள் திருமேனி சுடர் விட்டு விளங்கியது. கொப்பளங்களை எல்லாம் காணவே இல்லை. அந்த மேனியில் அங்கங்கே சிறு சிறு நீர்த்துளிகள். துர்வாசர் மெல்ல தாயே என்றார். மருந்து கிடைத்து விட்டது, ஓடு, உடனே பூலோகத்துக்கு ஓடு. அங்கே ஒரு சிறிய கோயிலில் என் சந்நிதிக்கு முன் ஒருவன் எனக்கு அபிஷேகம் செய்கிறான். கையால் அல்ல, கண்ணால் செய்கிறான். போய் பார். அதை பார்க்கும் பாக்கியம் வேறு யாருக்கும் இல்லை. உடனே போ என்று கட்டளை பிறந்தது. துர்வாசர் ஓடினார். சின்னஞ்சிறு கோயிலுக்குள்ளே சென்றார். அம்பிகையின் திருமுன்னர் யாரோ ஒரு பக்தன் கண்ணை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தான். அவன் கண்களில் நீர் தாரை தாரையாக வழிந்தது. தாயே, கருணை கடலே, எங்கும் நிறைந்தவளே என்று அவன் சொல்கிறான். வார்த்தைகள் தழுதழுக்கின்றன.
ஞானக்கண்ணை கொண்டு துர்வாச முனிவர் ஊடுருவி பார்த்தார். எலும்பும் தோலும் கந்தை ஆடையுமாக இருந்த அந்த பக்தனுடைய உள்ளத்தில் அம்பிகை ஆனந்த கூத்தாடி கொண்டிருந்தாள். அவன் கண்ணிலிருந்து நீர் ஊற்றெடுத்து மார்பிலே வழிந்தது. அதன் தன்மை உள்ளே பாய அம்பிகை குதித்து கூத்தாடினாள். துர்வாசருக்கும் கண்ணில் நீர் வந்து விட்டது. அன்பினால் உருகும் அந்த கந்தை திருக்கோல பெரியானை தம்மை அறியாமலேயே வணங்கினார். மீண்டும் திருக்கைலாசம் சென்று அம்பிகையை அணுகினார். அவரால் ஒன்றும் பேசவே முடியவில்லை. ஆச்சரியத்தில் மூழ்கியிருந்தார். பார்த்தாயா என்ற கேள்வி அன்னையின் திருவாக்கிலிருந்து எழுந்தது. துர்வாசர் பேச முயன்றார். சிரமப்பட்டுத்தான் பேசினார். மகா ஆச்சரியம், வெகு அற்புதம், ஆனந்தம். உலகமெல்லாம் பரவிய பெரிய நதிகள் இருக்கின்றன, சப்த சாகரங்கள் இருக்கின்றன. அவற்றால் உன் உலகம் கடந்த திருமேனியை திருமஞ்சனம் ஆட்டினார்கள் இந்திராதி தேவர்கள். அதனால் உனக்கு எள்ளளவும் உவப்பில்லை. உன் திருமேனி வெதும்பியது. ஆனால் என்ன ஆச்சரியம், ஏழை தொழும்பர்கள் அன்பினால் உருகி விழிநீர் பெருக்கினால் அந்த கண்ணருவியிலே ஆனந்தமாக ஆடுகிறாய். உன்னுடைய கருணை திறத்தை என்னவென்று சொல்வேன் அம்மா. அந்த அன்பர்களின் பெருமையை யாரால் தான் அளவிட முடியும் என்று அதிசய பெருக்கினாலே அவர் பேசிக்கொண்டே போனார். இந்த காட்சியை அப்படியே காணாவிட்டாலும் இக்காட்சிக்கு மூலமான கருத்தை ஒரு புலவர் அழகிய சிறு பாட்டு ஒன்றில் வெளியிட்டிருக்கிறார். பாசவதை பரணி என்ற நூலில் வருகிறது அது. என் பாவும் ஆறு கடல் ஏழிருந்தும் என் அம்மை அன்பாளர் கண் அருவி ஆடுவது திருவுள்ளம். பொருள் என்னவென்றால், என்ன ஆச்சரியம், எங்கும் பரவிய ஆறுகளும் சப்த சாகரங்களும் தனக்கு திருமஞ்சனத்துக்கு உரியனவாக இருந்தும் கூட என் அன்னையாகிய பராசக்திக்கு பக்தர்கள் அன்பினால் கசிந்து பெருக்கும் கண்ணீர் அருவியாலே திருமஞ்சனம் ஆடுவதுதான் திருவுள்ளத்துக்கு உவப்பானது. எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள். நாமும் பக்தி செய்வோம். நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.